நிறைய பேர் weight loss பண்ணுறதுக்காக Herbalife Nutritionல இருந்து ப்ராடக்ட் வாங்குறீங்க. 1 month பேக்குன்னு சொல்லி வாங்கி 15 to 20 days தான் வருது, மறுபடியும் ப்ராடக்ட் வாங்குற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போது 1 month பேக்கில் என்னென்ன ப்ராடக்ட்லாம் வரும், எந்தெந்த கிராமில் வரும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மந்த்லி பேக்கில் ஃபர்ஸ்ட் ஃபார்முலா 1ல் எத்தனை பாக்ஸ் வரும் அப்படின்னு சொல்கிறேன். ஃபார்முலா 1ல் 2 குவான்டிட்டி இருக்குது. 500 கிராமில் ஒன்று, 750 கிராமில் ஒன்று இருக்குது. நீங்கள் 750 கிராமில் வாங்கும்போது உங்களுக்கு 2 பாக்ஸ் வரும். 500 கிராம்ஸில் வாங்கும்போது உங்களுக்கு 3 பாக்ஸ் வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன். இதுலேயுமே 2 குவான்டிட்டி இருக்குது. ஒன்று 200 கிராம், இன்னொன்று 400 கிராம். நீங்கள் 200 கிராம்ஸில் வாங்குனீங்கன்னா 2 பாக்ஸ் வாங்குற மாதிரி இருக்கும். 400 கிராம்ஸில் வாங்கும்போது ஒரு பேக் வாங்குற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் ஷேக் மேட்டில் 500 கிராம்ஸில் 3 வாங்கணும். நெக்ஸ்ட் அஃப்ரெஷ் பார்த்தீங்கன்னா 2 வாங்கணும். இதுதாங்க மந்த்லி பேக்கு. இதை 30 டேஸ்க்கு காலையிலையும் நைட்லையும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ப்ராடக்டை எப்படி வாங்குறது, எங்கே வாங்குறது, இதை எப்படி யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.